Weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இதை ட்ரை பண்ணுங்க. வெயிட் லாஸ் மட்டும் இல்ல, பேக் போன் ஸ்ட்ரென்த், மூட்டு வலி, பிசிஓடி ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே ஒரு குட் சொல்யூஷன். நம்ம தமிழர்களோட பாரம்பரியமான ஹெல்தியான ஃபுட்ல ஒண்ணு உளுந்தங்களி. இதுக்கு கருப்புளுந்து, பாசிப்பருப்பு, பூங்கார் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அண்ட் காட்டியானம் அரிசி, குள்ளக்கார் அண்ட் கருங்குருவை அரிசி அண்ட் கருப்பு கவுனி அரிசி, பச்சரிசி, சுக்கு, ஏலக்காய். இதுல இருக்கிற வெரைட்டிஸ் ஆஃப் அரிசியில ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. போன் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, கெட்ட கொலஸ்ட்ரால், சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதை எல்லாத்தையும் வறுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி இப்போ உளுந்தங்களி பண்றதுக்கு ஒரு கப் பவுடர் கூட தண்ணி ஊத்தி கெட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ ஒரு மூணு கப் தண்ணியில ஒரு கப் வெல்லம் போட்டு கரைஞ்சதும் இதுல கரைச்ச மாவையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ஃபைனலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், உளுந்தங்களி ரெடி. இந்த கருப்புளுந்து கஞ்சி பவுடர் ரெடி பண்ண ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம். இந்த பவுடரை ரொம்ப பாரம்பரியமா பெர்ஃபெக்ட்டா பண்ற நம்ம fit and food Tamil dot com வெப்சைட்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண தெரியாதவங்க அவங்க வாட்ஸ்அப் நம்பர்லயும் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம்.